தான் முதலமைச்சராக இருந்தபோது அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகுப்போடு ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். நாங்கள் இப்போது முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறோம், பொங்கல் பரிசு தொகுப்போடு அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். கூட்டணி குறித்த கேள்விக்கு திமுக அரசை வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய அனைத்து கட்சிகளும் எங்களுடன் கூட்டணிக்கு வரலாம் என்று எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்திருக்கிறார்.
இன்பத்துறை அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாகவும், நாடாளுமன்ற திரு தனபால் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு அதற்கும் அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இப்ப அண்மையில ஒரு பொது வெளியில என்ன பேசியிருக்கிறாருன்னா, தவெக பிரியப்பட்டால் எங்கள் கூட்டணியில் வந்து இணைந்து கொள்ளலாம், எந்த தடையும் இல்லைன்னு சொல்லுகிறாரு. அதிமுக தலைவரான உங்களுடைய கருத்து அது?
ஏங்க அவர் அவருடைய கட்சி கருத்து சொல்றாரு, எங்களுடைய நான் தான் தெளிவா சொல்லிட்டுமே, திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத அரசாங்கம்.
மொத்த கூட்டணியில் வந்து இணைஞ்சுக்கலாம் அப்படின்னு.
அந்த மக்கள் விரோத அரசாங்கத்தை அகற்றக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் எங்களோடு தேர்தல் நேரத்தில் கூட்டணி அமைக்கலாம் என்று ஏற்கனவே தெரிவித்துவிட்டேன்.
இன்னும் ஒரு இருபதே நாள் தான் இருக்குதுங்க பொங்கலுக்கு. தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்து இது வரைக்கும் எந்த வெளியீடும் வெளியிடல. அடிப்படையில ஒரு விவசாயியான நீங்க கரும்பு கொள்முதல் மற்ற பரிசு பொருள்லாம் வழங்குறத பத்தி அதிமுகவோட நிலைப்பாடு என்னங்க? பொங்கல் பரிசு எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் தை பிறந்தால் ஒளி பிறக்கும், தமிழனுடைய முக்கிய பண்டிகையில் தைப்பொங்கல் தான் முக்கிய பண்டிகை. அந்த பண்டிகை மகிழ்ச்சியோடு அனைத்து மக்களும் கொண்டாட வேண்டும் அடிப்படையில் தான் இந்த பொங்கல் தொகுப்பை கொடுத்தாங்க. மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கின்ற பொழுது அதோட குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதியும் கொடுத்தோம். இது அதிமுக ஆட்சியில தொடர்ந்து பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வந்தது. அந்த அரசு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி குறுகிய காலம் தான் இருக்கின்றது. இந்த பொங்கல் தொகுப்பு எவ்வாறு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இதுவரைக்கும் வழங்கல. நான் ஏற்கனவே நான் உடைய எழுச்சி பயணத்தின் போது தெரிவித்தேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் நான் தெரிவித்தேன், திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரைக்கும் இந்த ஏழை எளிய மக்கள் தைப்பொங்கல் அன்று மகிழ்ச்சியாக அந்த பண்டிகை கொண்டாட முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட இறுதி ஆண்டு, இதற்கு மேல் இவர்கள் ஆட்சிக்கு வரமாட்டாங்க. அதனால இந்த ஆண்டாவது இந்த மக்களுடைய மனம் குளிர்கின்ற விதமாக, மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் பொங்கல் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற விதமாக ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்புல ஒவ்வொரு குடும்பத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ நாங்கள் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். அப்ப ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு இதே முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். அதைத்தான் நாங்களும் வைக்கிறோம். நீங்க முதலமைச்சராக இருக்கிறீங்க, அன்றைய தினம் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களுடைய அரசுக்கு நீங்க கோரிக்கை வச்சீங்க, குடும்ப அட்டைக்கு ஐயாயிரம் ரூபாய் தைப்பொங்கல் என்று வழங்க வேண்டும் என்று. அந்த கோரிக்கை தான் நாங்கள் இப்பொழுது வைக்கிறோம். ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்போடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்.
சார், இந்த நூத்தி இந்த நூறு நாள் வேலை ஊரக வேலை திட்டம் நூத்தி இருபத்தி அஞ்சு நாளா உயர்த்திருக்காங்க.
நான் நூறு நாள் வேலை திட்டத்துல
அதே மாதிரி வேளாண்க்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொடுத்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பெயர் மாற்றத்திலேயே ஒரு சர்ச்சை இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதாங்க இப்ப என்ன திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க சொல்லுங்க, என்ன குறிப்பிட்டிருக்காங்க?
நூத்தம்பது நாளா
நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை. இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா? ஆக இன்றைய தினம் மத்திய அரசாங்கம் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்குது. பாராட்ட மனம் இல்லை. ஆனா அதுல பெயர் மாற்றம் சொன்னீங்க, அந்த பெயர் தொடர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
நாற்பது சதவீதம் மாநில அரசு
எங்களுடைய பேட்டியிலே வந்திருக்குது சார், என்னுடைய அறிக்கையிலே வந்திருக்குது. அதை
இன்னொன்னு இதுக்கு முன்னாடி
நாற்பது சதவீதம் மாநில அரசு அதனால நிதி சுமை அதிகமாகும்னு சொல்றாங்க.
அதை எங்க வாதாடணும், எதுக்கு நாடாளுமன்ற இருக்கிறாங்க? நான் பல முறை ஊடகத்தை வாயில பத்திரிகை எழுதுறேன். நாடாளுமன்றத்தில் வாதாட வேண்டியது நாடாளுமன்றத்தில் வாதாடணும். அதுக்கு தானே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற அங்க நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க. ஆக நாடாளுமன்றத்தில் இதை பிரச்சனை எழுப்ப வேணும். மாநில அரசுக்கு சில நிதி பிரச்சனை ஏற்படுது என்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்க வேணும். நாடாளுமன்றத்தில் அவர்கள் முழுமையான அழுத்தம் கொடுக்கல. இதே நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பை அமுல்படுத்த காலதாமதம் செய்தது மத்திய அரசு. அப்பொழுது உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்தோம். இது அண்ணா திமுக சாதனை. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும்னா அங்க நாடாளுமன்றத்தில் தான் பேசணும். சும்மா வெற்று அறிக்கை விட்டுட்டு மலுப்பலான பதில் கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடாது.
இன்னொரு தமிழகத்தோட கடன் ஒன்பது கோடி ஒன்பது லட்சம் கோடியே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு. இன்னொன்னு இந்த நிதியாண்டுல மட்டுமே அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வட்டி மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு ஆண்டும், நீ ஒரு ஆண்டு மட்டும் சொல்லாத, ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு உண்டான கடன் வாங்கினதுக்கு உண்டான தொகையை கட்ட வேண்டும், வட்டி கட்ட வேண்டும், ஒரு பகுதியை திருப்பி செலுத்தணும்.
இல்ல இந்த நிதியாண்டுக்கு மட்டும்
நான் தான் ஏற்கனவே பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தெரிவித்து விட்டேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாக அவருடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, தமிழகத்தில் இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலை கருதி அதற்கென்று ஒரு குழு அமைப்பதாக சொன்னாங்க. நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்த சொன்னாங்க. அமைச்சாங்க, நிபுணர் குழு எல்லாம் போட்டாங்க. அதுக்கு பிறகுதான் கடன் அதிகமாயிட்டு. எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக பல கட்சிகள் தமிழகத்தை ஆண்டன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன். இந்த காலகட்டத்தில் அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை எந்த ஆட்சிக்கும் ஏற்படாத பிரச்சனைகள்லாம் நாங்கள் சந்திச்சோம். முதல்ல பாத்தீங்கன்னா கடுமையான வறட்சி. அந்த வறட்சியில விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செஞ்சோம். பிறகு புயல், வெள்ளம், டெல்டா மாவட்டத்தையே கஜா புயல் புரட்டி போட்டுட்டு போயிட்டது. அதோட தானே புயல், வர்தா புயல் என்று பல புயல்கள் பத்தாண்டுல AIADMK ஆட்சி சந்திச்சது. அதையெல்லாம் சரி செய்தோம் AIADMK ஆட்சியில. அதோட கொரோனா காலம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பத்திரிகையாளர் இருந்து ஊடகம் வரைக்கும் பொதுமக்கள் யாருமே வெளியில நடமாட முடியாத அளவிற்கு வைரஸ் பரவல். அப்படிப்பட்ட கொரோனா காலத்துல ஒரு ஆண்டு அரசுக்கு வர வேண்டிய வரி வருவாயெல்லாம் எதுவுமே இல்லை. அப்ப கூட ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செஞ்சோம். வருமானமே இல்லாத போது செலவும் செஞ்சோம். பல திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தோம். உங்களுக்கு நிறைய தெரியும். உங்களுக்கு இன்றைக்கு இந்த நூறு ஏரி திட்டம் போனா அத்திக்கடை அவிநாசி திட்டம், சேலத்தில் எவ்வளவு உயர்மட்ட பாலம், பத்து ஆண்டுகளை நீங்க பாத்தீங்கன்னா AIADMK ஆட்சியில் தான் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். நல்ல சாலை வசதி, நல்ல பாலங்கள், நல்ல கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இப்படி நிறைய திறந்து நிறைய வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டோம். திமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்க? கடனை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த ஆட்சி நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கின மாநிலமா இருக்கு. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய திரு ஸ்டாலின் அரசுடைய மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கி இதுல முதல் சாதனை.